ஹலோ, இது கவட்டை. வணக்கம், இது உங்கள் kavattai talks. நான் உங்கள் கார்ல் மார்க்ஸ். அதாவது நம்ம வந்து ஒரு தபால் துறை வந்து முக்கியமான வந்து அங்கம் வகிக்குது. அதே மாதிரி வந்து ஒரு லெட்டர், ஒரு கடுதாசி போகுது அப்படின்னா முக்கியமாக வந்து அதில் என்ன தகவல் பரிமாறப்பட்டிருக்கு அப்படின்றது வந்து சிலது வந்து மூணு ரகமாக பிரிப்போம். சிலது வந்து ஆர்டினரி தபால், இன்னொன்று வந்து ரிஜிஸ்டர் தபால்,
இதுல முக்கியமான தபால்கள், தஸ்தாவேஜுகள், தகவல்கள், கோப்புகள், குறும் தட்டுகள், இப்படி எக்கச்சக்கமான ஐட்டங்கள் வரும்.
இன்னொன்று வந்து அக்னாலஜ்மெண்ட், அதாவது வந்து அவங்க வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புதல் பண்ணி திருப்பி அனுப்புறது. இப்படி பண்ணாலே மிஸ் ஆயிடுது. ஆனால் அமெரிக்காவில் வந்து தபால் துறை வந்து இருக்குது, அதுலேயும் இந்த மாதிரி சிஸ்டம்லாம் இருக்குது. இதில் வந்து டிஜிட்டல் லாக்கர் அப்படின்னு சொல்லி அமேசான் வந்து ஒன்று வச்சுருக்காங்க. இந்த டிஜிட்டல் லாக்கர் என்னன்னா, நீங்கள் வந்து ஒரு வீட்டை மாற்றுறீங்க, நீங்கள் வந்து ஒரு வாடகைக்கு குடியிருக்கிறீங்க, அட்ரஸை மாற்றி போகிறீங்கன்னா நீங்கள் வந்து திருப்பி அந்த அட்ரஸ் எல்லாம் மாற்றணும். ஆனால் இந்த டிஜிட்டல் லாக்கர் வந்து உங்களுக்கு வந்து அமெரிக்காவில் நீங்கள் எங்கே போனாலும் இந்த டிஜிட்டல் லாக்கரை வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஆப் மூலியமாக வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு இதுதான். எனக்கு கிரெடிட் கார்டு நான் அப்ளை பண்ணியிருந்தேன். கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணுறது வந்து ஒரு ரகசியமான ஒரு இது, முக்கியமான ஒரு டாக்குமெண்ட். அது வந்து நம்மளுடைய ஒப்புதல் மூலியமாக தான் வரணும். அது சில கொரியர், சில கிரெடிட் கார்டு கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வீட்டுக்கே வந்து டெலிவரி வீட்டு வாசலே வச்சுட்டு போயிடுவாங்க. சில பேர் வந்து கையெழுத்து வாங்குவாங்க. ஆனால் வந்து அமேசான் மூலியமாக டெலிவரி பண்ணுறது எப்படி இருக்கும் அப்படின்னா, எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு டெலிவரி சிஸ்டம் இருக்குது. அதாவது வந்து ஒரு டிஜிட்டல் லாக்கர் இருக்குது. இந்த லாக்கரில் எனக்கு வந்து பாஸ்கோடு, அது இல்லைன்னா ஒரு பார்கோடு எல்லாமே வந்துடும். இதுக்கு நான் வந்து உள்ளே போய் நான் என் கிரெடிட் கார்டை எப்படி எடுக்கிறேன் அப்படின்றத வந்து உங்களுக்கு காட்டுறேன். வாங்க, இது kavattai talks. இதான் என்னோடய அப்பார்ட்மெண்ட். ஸோ இங்கே தான் வந்து அந்த லாக்கர் இருக்குது. அந்த லாக்கர் ஃபெசிலிட்டிஸில் தான் நம்ம நம்ம போய் என்னோடய கிரெடிட் கார்டை வந்து நான் எடுக்க போகிறேன். ஸோ வாங்க, அந்த லாக்கர் ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து காட்டுறேன். ஸோ இதுதான் இதுதான் அந்த லாக்கர். ஸோ இதில் தான் வந்து ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட், முக்கியமான இதெல்லாம் வந்து இங்கே தான் வச்சுருப்பாங்க. இது வந்து ஒரு சின்ன கேமரா. இங்கே பார்த்தீங்களா, இது வந்து சின்ன கேமரா. இது வந்து ஒரு அமேசானுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு லாக்கர். ஓகேங்களா? இது வந்து இப்போ நான் வந்து எப்படி இது ஓப்பன், எனக்கு வந்து மெயில் வந்திருக்கு. ஸோ இது வந்து என்ன பண்ணணும், என்னோடய பார்கோடை வந்து இங்கே ஸ்கேன் பண்ணணும்னு பார்க்கணும். ஓகே, ஸோ இதை வந்து ஸ்கேன் பண்ணுன்னு காட்டுது.
Okay, door open. யா, இது வந்துருச்சு பார்த்தீங்களா? வாவ், இந்த கார்டு வந்துருச்சு. ஸோ பிக்கப் பண்ணதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி காட்டுது. இதுதான், அவ்வளோதான். ஸோ இவ்வளோதான். ஸோ இது வந்து வந்திருக்கு, என்னோடய கார்டு வந்து வந்திருக்கு. இந்த அமேசான் லாக்கர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து முற்றிலும் பாதுகாக்கப்பட்ட ஒரு இது. எல்லா அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது, சில அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கும். இந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து இப்போ நம்ம ஏதாவது இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸு கொடுக்குறோம் அப்படின்னா, ஒன்று வந்து வீட்டுக்கு கொடுப்பாங்க, இன்னொன்று வந்து டைரெக்டாக வந்து மேனுவல் வந்து கையில் வந்து கொடுத்துட்டு போய் கையெழுத்து வாங்குவாங்க. இன்னொன்று வந்து இதுக்குன்னு தனியாக இன்னொரு மெயில் பாக்ஸ் இருக்குது, அதுக்கு வந்து கீ கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து மிகவும் பாதுகாக்கப்பட்ட ஒரு மெயில் பாக்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். பார்சலுக்கு வந்து அங்கே பெருசாக ஒன்று வச்சுருப்பாங்க. இது வந்து பார்சலுக்குரியது பெரியது. இது வந்து சின்ன சின்ன மெயில் பாக்ஸுக்கெல்லாம் வந்து வச்சுருக்கக்கூடிய ஒரு இது. ஓகேங்களா? சூப்பராக இருக்குல்ல? ஓகே. அதே போல் இதுக்கு வந்து உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னாலும் இது பண்ணிக்கலாம். இங்கே வந்து டேப் டு ஸ்டார்ட். அதே மாதிரி இது பார் பார் கோட் மட்டும் இல்லை, இதில் வந்து நம்ம நம்பரும் போட்டு இது பண்ணிக்கலாம். நம்பரும் போட்டு இது பண்ணலாம். ஓகே, சூப்பராக வந்துருச்சு. கிரெடிட் கார்டு வந்துருச்சு. வாங்க யூஸ் பண்ணலாம்.
பல பல தகவல்கள், பல பல சுவாரஸ்ய நிகழ்வுகள் பற்றி தெரிந்து கொள்ள நீங்கள் கவட்டை டாக்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இது kavattai talks.